Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நூறு சார் கேள்விகளை என்னால் கேட்க முடியும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதிமுகவினருக்கு பதில் கூறும் விதமாக சட்டமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஸ்டாலின் கேட்கறதுல நியாயம் இருக்குது இல்லைங்க. எடப்பாடி இது பொள்ளாச்சி விவகாரம் என்ன ஆச்சு இது வரலையும்? சிபிஐ வேணும், சிபிஐ வேணாங்க. சிபிஐ இது வரலையும் என்ன ரிசல்ட் வந்திருக்கு? ஒன்றுமே கிடையாது இல்லையா? இதில் யார் அந்த சார் யார் அந்த சார்னா அவன் அவன் தான் க்ளீனாக சொல்கிறாங்க.
லோக்கல்லையா? சுரேஷ்
ஏ ஏரோ மோடில் போட்டுட்டு தான் அவன் வந்து மாதிரி அந்த பொண்ணை விரட்டுறதுக்காக சொல்லியிருக்கான்றாங்க.
ஆ சுரேஷ் சுரேஷ்
அதை விசாரிக்கிறதை விட்டுட்டு அவன் எந்த நேரத்தில் ஏரோ மோடு போட்டான், எப்போ இருக்குது, எல்லாத்தையும் விசாரிக்கிறதை விட்டு யார் அந்த சார் யார் அந்த சார் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை அவருக்கு. இது எதாவது பேசலாம்னு நினைக்கிறாரு, அவ்வளோதான். திமுக தான் சேஃபாகிறவன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
எதை வச்சு அப்படி சொன்னால் இம்மிடியேட்டாக உடனே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. இப்போ இவனை வந்து three hour four hours arrest பண்ணிட்டாங்க. பொள்ளாச்சி விஷயம் எவ்வளோ பிரச்சனையாகி எத்தனை நாள் கழிச்சு அரெஸ்ட் பண்ணாங்க? கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு பிறகு தான் அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா? இந்த கவர்மெண்ட்டு இம்மிடியேட்டாக ஆக்ஷன் எடுக்கிறாங்களா இல்லையா?
அவர் சொன்னது கரெக்ட் தான். நான் நீ என்ன பண்ண நான் என்ன பண்ணலாம் பேசக்கூடாது. பிடிச்ச உடனே சொல்லிட்டாங்க. பிடிச்ச அது கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே பண்ணிட்டாங்க, நடவடிக்கை எடுத்துன்னு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன செய்யணும்? விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு அவன் இன்னும் எதாவது பண்ணட்டான்னு வேடிக்கை பார்த்தா பரவாயில்ல. அது ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இன்னும் என்ன பண்ணணும்னு அந்த சாரை கேட்டால் என்ன பண்ண, சாரை தான் பிடிச்சிட்டாங்க. அப்புறம் ஒன்று என்ன?
அவர் கேட்குறதுல நியாயம் இருக்குல்ல. இந்த யார் இந்த சாருன்னு ஒரே ஒரு அந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு இது பண்ணால், ம் திமுக கட்சிக்காரன், மந்திரியோட தொடர்பு உள்ளவன், மாவட்ட செயலரோட தொடர்பு தொடர்பு உள்ளவன், எம்எல்ஏவோட தொடர்பு உள்ளவன், அப்படி தெரிஞ்சும் அவன் அடித்து காலகை உடைக்கிறாங்களா, மாவு கட்டு போட வைக்கிறாங்களா? அப்புறம் வேறு இது இதை விட வேறு என்ன வேணும்? இதை விட வேறு என்னங்க வேணும்?
அப்போ பெண்களுக்கு திமுகவோட ஆட்சியில பாதுகாப்பு இருக்கு.
ஆமாம், திமுகவில் பெண்களுக்கான ஆட்சி அதுதானே. பெண்களுக்கான பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்தது திமுக தானே.
இம்மிடியேட்டாக அரெஸ்ட் பண்ணுறாங்களா இல்லையா?
அம்பேத்கர் அப்போ எழுதின சட்டம். ஆனால் அப்போ அந்த சட்டத்தை வந்து யாருமே நடைமுறைப்படுத்தலை. ஆனால் திமுக அரசு தானே இது நடைமுறைப்படுத்துச்சு. அப்போ அவங்க தானே பெண்களுக்கான உரிமையை தர்றாங்க.
ஸ்டாலின் கேட்குறது நியாயமான கேள்வி தான். அவர் கேட்குறது நியாயமா நியாயமான கேள்வி, அது உண்மை. அந்த அதிமுக ஆட்சியில் தான் அது நடந்தது பூரா. திமுக ஆட்சியில் எல்லாம் மக்களுக்கு வந்து பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு நிறைய இருக்குது. பாலியல் பலாத்காரம் எதுவும் இல்லை. நடவடிக்கை எடுக்கிறாரு ஸ்டாலின், உடனுக்கு உடனே எடுக்கிறாரு. எந்த விதமான கோரிக்கை அப்படி உடனடியாக எந்த கோரிக்கை சொன்னாலும் உடனடியாக பரிசீலனை செய்கிறார் ஸ்டாலின் அவர்கள்.
இந்த யார் சார், யார் அந்த ஆள் சார், யார் அந்த ஆள் சார்னெல்லாம் கேட்குறதெல்லாம் சரி, அவர் நூறு கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன் அப்படின்னு முதலமைச்சர் சொல்கிறாரு. இன்னைக்கு உலகத்தையே வந்து உலுக்கிய சம்பவம் அப்படின்னு பார்க்கும்போது பொள்ளாச்சி சம்பவம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும் உங்களுக்கு. மாணவிகள் வந்து கல்லூரி மாணவிகள், இளம் பெண்கள், ஸ்கூலில் படிச்சிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய வகுப்பில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய இப்போ சின்ன சின்ன பிள்ளைங்க அப்படியும் வந்து மயக்கி கொண்டு வந்து கற்பழிக்கலையா? இரநூறு இரநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட பாலியல் துன்புறுத்தல்கள் நடத்தலையா? இது வந்து உலகத்தையே வந்து உழுக்குச்சது. இப்போ அந்த விஷயங்களெல்லாம் பேசணும் அப்படின்னு பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். சட்டசபை என்பது அதை ட்ராக் ஆகும். சட்டசபை என்பது வேற வேறு இந்த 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 பொழுதுபோக்குக்காக வந்து பேசக்கூடிய இடம் கிடையாது. அரசியல் ரீதியாக பேசக்கூடிய இடம் தான் அது. அந்த சபைகள்லாம் விட்டு போச்சு. அவங்க அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய பீகாரு, அது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் அங்கே இருக்குதுன்னு வச்சுங்க. பிள்ளைங்க வெளியே நடந்து போக முடியலங்க. பாலியல் துன்புறுத்தல், பாலியல் பலாத்காரம். ஏழு ஏழு வயசு பிள்ளைய போட்டு கற்பழிக்கிறான், ரோட்டில் போட்டு கற்பழிச்சிருக்கு, அப்படி கொல்றான். அதை தலித் பிள்ளைங்களெல்லாம் குறி வச்சு கொல்றான். இஸ்லாமிய மக்கள்ல அதுக்கு அந்த தலித் அந்த அந்த பிள்ளைங்க, இஸ்லாமிய மக்கள் பிள்ளைங்க, இதெல்லாம் வந்து குறி வச்சு வந்து கொல்லக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். மூடி மறைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இதில் வந்து இவர் எல்லாம் அதிமுகவுடைய உறுப்பினர்கள் வரிஞ்சு கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா என்ன இது? என்ன கூலி படையாது? இது அப்படி இல்லை. மக்களுடைய பிரச்சனையை விவாதிக்கக்கூடிய இடத்துல வந்து சும்மா ஏதோ ட்ராக் பண்ணுறதுக்காக பேசுகிறாங்க. ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இனிமேல் அது நடக்கக்கூடாதுங்கிறதுல தான் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு முற்போக்கான ஒரு நல்ல சில இனங்களோட வந்து கேமராக்களை அமைச்சிருக்கிறாங்க, ஒரு போலீஸ் ஸ்குவாடுகள்லாம் போட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அதை கண்காணிக்கக்கூடிய ஒரு குழு போட்டிருக்கிறாங்க. ஒரு டீம் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருடைய தலைமையில் அப்படி வந்து இத்தனை குழுக்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேட்லேயும் வந்துக்கிட்டு போலீஸ் வந்து துப்பாக்கி ஏந்தி போலீஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. சம்பவங்கள் வந்தால் சுட்டு தள்ளு அப்படின்னு உத்தரவு கொடுத்துருக்கிறார். அப்போ நான் அதையும் பார்க்கணும். நம்ம ஒரு சம்பவம் நடக்குதா, அது வந்து அஜாக்கிரதையாக இருந்தது, தவறு. இப்போ எல்லா கட்சிகளுமே கேட்குறாங்களா, ஜனநாயகபூர்வமாக கேட்குறாங்க. அதனால் இடதுசாரி இடதுசாரி கட்சிகளை சேர்ந்தவங்களாம் வந்து அதை வந்து ஓப்பனாக பேசுகிறாங்க. அதனால அதனால் வந்து என்ன அப்படின்னா அதிமுக தன்னைத்தானே திருத்திக் கொள்ளணும். ஒரு பிரச்சனை பேச போகிறாங்க அப்படின்னா நமக்கு அது திரும்புமே அப்படின்னு அவங்க இந்த அம்பு நம்ம திரும்பி வருமே அப்படின்னு அதை அவங்க திட்டமிட்டு பேசணும். சும்மா கோஷம் போடுறது, உள்ளே போயிட்டு கரெக்டாக பண்ணுறது அது இல்லை சட்டசபை.
அரசியல் மட்டும்தான் இதுக்கு, நான் வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. யாராக இருந்தாலும் அரசியல் தான் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
அரசியல்ன்றத விட அது வந்து எப்படி மக்களுக்கு நம்ம நல்லது பண்ணணும் அந்த விஷயம் இந்த கண்டிப்பா யோசிக்கணுங்க. அது எந்த ஒரு கட்சியா இருந்தாலுமே சரி, அது வந்து நம்ம அரசியல் ஆக்காம, அதில அந்த விஷயம் நம்ம பண்ணா அது மக்களுக்கு நல்லபடியா வந்து சேருமா? சேரத விட அது அ எந்த அளவுக்கு நல்ல நல்லது நடக்கும்னு சொல்லி ப நடக்கணுங்க அவங்க. எந்த ஒரு ஆட்சியிலும் பர்ட்டிகுலரா பாதுகாப்பு இருக்கு, இல்லன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா எல்லா ஆட்சியிலும் பாதுகாப்பு இருக்கு. அதே டைம் பாதுகாப்பு இல்ல. ரெண்டுமே இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி இருக்காருங்களா, எதிர்கட்சி தலைவர், அவருக்கு அரசியலே தெரியாது. அந்த காலத்தில் எம்ஜிஆர் வளர்த்த கட்சி, ஜெயலலிதா மறந்த கட்சி, இன்றைக்கி எந்த லட்சத்தை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. அவர் கேள்வி கேட்கணுது இவர் சா இவரையே கேட்டிருக்கணும், கவர்னரையே. கவர்னர் வந்து புறக்கணிச்சு வெளியே வந்தார்ல, இவர் எதிர்கட்சி தானே, இவர் தானே முதல்ல வெளில வந்தார். இவர் என்ன பண்ணுறது? கவர்னர் வந்து கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? அதானே அரசியல். அந்த அரசியலை எடப்பாடிக்கு தெரியாது.
எந்த இடத்துல
யார் அந்த சார், யார் அந்த சார், எதை வச்சு அவர் இந்த கேள்வி கேட்குறாரு? அதில் முழுக்க முழுக்க அதான் அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க, பண்ண தெரியல. தெரியலையா இல்லை வேலையிலே செய்கிறாங்களான்னு தெரியல.
ஏதோ அதுவும் இந்த கட்சிக்காரன் திமுக கட்சிக்காரன் தெரிஞ்சு எடுக்கிறாங்க. வேற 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 எதுவும் இது பண்ணல.
அரெஸ்ட் பண்ணி சும்மா கூட இல்லை, மாவு கட்டு போட வச்சுட்டாங்க.
ம் அடித்து காலை கையை உடச்சி மிசாவும் போட்டாங்க. இது வேறு அந்த எந்த ஆட்சியில் இது நடக்குது? திமுக காரன்னு தெரிஞ்சு திமுக மாவட்ட செயலர்களோட மந்திரிகளோட உடனே இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சும் பண்ணுறாங்கள. அப்போ யா ஆ அப்போ யார் பெண்களுக்கான அரசு எது? திமுக தானே.
நாட்டு மக்களுக்கு எவ்வளோ நன்மைகள் செஞ்சுக்கிறாரு, எவ்வளோ திறமையாக பஸ் விட்டுக்கிறாரு, மக்கள் உரிமை ஆயிரம் ரூபா போட்டுக்கிறாரு. எடப்பாடி என்ன போட்டுக்கிறாரு? தமிழ்நாட்டை விற்றுக்கிறாரு, தமிழ்நாட்டை விற்று விட்டார்.
சட்டமன்றம் வந்து ஒரு புனிதமான ஒரு ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களுடைய பிரச்சனைகளை விவாதிக்கிறதுக்கு, மக்களுடைய பிரச்சனைகளை வந்துட்டு அன்னைக்கு அன்னைக்கு வாழ்வாதாரங்கள் என்ன எப்படி நகர்த்தணுங்கிறது வந்து ஒரு திட்டத்தோட வ வகுக்கக்கூடிய ஒரு இடம் என்பது தான் வந்து சட்டமன்றம்ங்கிறது. அதில் குறைகள் நிறைகள் நிறைய வரும். அதனால் ஆட்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதில் எல்லாமே அதில் எல்லாமே வந்துடும். அதில் பொருளாதாரம் அதெல்லாம் வரும்பொழுது. ஆனால் திட்டமிட்டு வந்து அரசியல் எவ்வளவோ இருக்குது பேசுறதுக்கு. அதிமுகவுடைய உறுப்பினர்கள் பேசணும்னா நிறைய பேசலாம், அவங்க பேசிக்கிட்டே இருக்கலாம். அதை பேச மாட்டேங்கிறாங்க. தமிழகத்தில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு இடத்துல வந்து சின்ன ஒரு ஓட்டை ஏற்படுதா, அந்த ஓட்டையை வந்து எப்படி அதை பெருசாக்கலாம் அப்படின்னு பார்க்கக்கூடியதான் இந்த அரசியலில் வந்து இப்போ அதிமுக இறங்கியிருக்கிறாங்க.
எடப்பாடி கேட்கட்டுங்க, யூனிவர்சிட்டியில் வைஸ் சான்சலர் யார் நியமிக்கணும்? வைஸ் சான்சலர் இருந்தால் அவர் தானே மெயின்டெனன்ஸு. அதை பற்றி ஒரு கவர்னரை கேட்டார் ஒரு வார்த்தையாவது? அரசியல் பண்ண தெரியல, அவ்வளோதான். அந்த அம்மா எவ்வளோ கண்ட்ரோலாக கட்சியாக வச்சுருந்தாங்களோ, எனக்கு அரசியல்லாம் என்னன்னே தெரியல.
ஆ இப்ப நீங்க
அதுதாங்க இந்த கவர்மெண்ட்டு யார் தப்பு பண்ணாலும் இம்மிடியட்டாக ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அதிமுக கவர்மெண்ட்டு மாதிரி கிடையாது. இம்மிடியட்டாக ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அவனுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ச யார் அந்த சார், யார் அந்த சார்னா என்ன சொல்ல முடியும்?
கேட்க முடியும்.
அது அதாவது அது ஒரு பேச்சுக்கு சொல்கிறது, ஆனால் அந்த மாதிரி சொல்லக்கூடாது தான்.
ஏன்னா
அந்த மாதிரி அது ஒரு பேச்சு கிடையாது. இருந்தாலும் நடவடிக்கை எடுத்ததுக்கப்புறம் சும்மா அதை பற்றி பேசிட்டே இருந்தால் அந்த பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்? பொம்பளை பொண்ணு அவங்க வீட்டு பொண்ணாக இருந்தால் இந்த மாதிரி பண்ணுவானுங்களா? கம்ப்ளைண்ட் பண்ணுவானுங்களா சொல்லுங்கள்? என் தங்கச்சியாக இருந்தால் நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னா சைலண்ட்டாக இருந்து நடவடிக்கை எடுப்பேன், அவ்வளோதான். அதை தான் செய்கிறாங்க அரசாங்கம் செய்யுது. அரசாங்கத்துக்காக நான் சொல்ல, அரசாங்கம் செய்யுது, நடவடிக்கை எடுத்தால் பரவாயில்ல, காவல் டிபார்ட்மெண்ட் எடுக்கிறாங்க. சும்மா தேவையில்லாத இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தால் அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன? நாளைக்கு அந்த பொண்ணு ரோட்டில் போச்சுன்னா எல்லாம் வேடிக்கை பார்ப்பான், கிண்டல் அடிப்பான்.
அது அந்த காலத்தில் நம்ம சொல்லணும்னு பார்த்தா அம்மா ஜெயலலிதாவுடைய அவங்க வந்து சிறை வாழ்க்கைன்னு உழுகுல போகும்போது ஒரு பச தருமபுரி மாவட்டத்தில் கல்லூரி மாணவிகளை அப்படி உள்ளே வச்சு அப்படியே போட்டு எரிச்ச சம்பவங்களெல்லாம் தமிழ்நாட்டில் இல்லையா? உலகமே வந்து அப்படி அப்படி ஒரு பிரமிச்சு போய் நின்னுது. நாலு மாணவிகளை அப்படி கறிக்கட்டையாக எரிஞ்சு உள்ளே உட்காந்துருந்தாங்க. அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, உள்ளுக்குள்ள போட்டாங்க, சொத்து குவிப்பு வழக்கில் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் மறந்துட மாட்டாங்க மக்கள். அப்படி வரும்பொழுது அவங்க அப்படி அவங்க மறக்காமல் இருந்தாங்கன்னா, மரியாதைக்குரிய தமிழகத்துடைய முதலமைச்சர் இருக்கிறாங்க அப்படின்னா அதையும் அவங்க கிளாரிஃபிகேஷன் பண்ணணும், அவங்க அதையும் வெளிக்காட்டணும். நாங்கள் அப்படி அப்படி உள்ளடக்கி உள்ளடக்கி இருக்கக்கூடாது. ஓப்பனாக சட்டசபையில் பேசட்டும், ஜனநாயகம் வந்து வெல்லட்டும்.